வடமாகாணத்தின் அதில் முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே மனிதரில் இனங்காணப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் நோய் தொடர்பாக சில விடயங்களை கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் என்ற வகையிலே வெளிப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. லெப்டோஸ்பைரோசிஸ் என ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகின்ற இந்த நோய் உருவாக்குகின்ற கிருமியானது ஒரு பாக்டீரியா. மனிதரிலும் இன்னும் பல விலங்குகளிலும் இந்த நோயை ஏற்படுத்த வல்லது. வெள்ளம் ஏற்படுகின்ற காலங்களிலும் நீர்நிலைகளிலே காணப்படுகின்ற அல்லது வயல் நிலங்களிலே காணப்படுகின்ற எலிகளின் சிறுநீரிலே அதிகளவாக இந்த கிருமி வெளியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன. முக்கியமாக யாழ்ப்பாண கடல் நீரேரியின் வடமராட்சி தென்மராட்சி இணைகின்ற பிரதேசம், துன்னாலை, வரணி, மருதங்கேணி ஆகிய பிரதேசங்களிலே இந்த கிருமிகளின் தாக்கம் அதிகளவிலே அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சூனோட்டிக் டிசீஸ் என்று சொல்லப்படலாம். அதாவது விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது. வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து கூட தொடர்ந்தும் இந்த நோய் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றன. மாடு, ஆடு, நாய் போன்ற விலங்குகளிலேயும் இந்த நோய் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. எங்கள் உடம்பிலே உள்ள 9 வாசல்களூடாகவும் இந்த நோய் கிருமி உடலிலே செல்ல வாய்ப்புண்டு. இதை விட எங்களுடைய தோலிலே இருக்கக்கூடிய சிறிய கீறல் காயங்கள், புண்கள் போன்றவற்றின் ஊடாக இந்த கிருமி மிக இலகுவாக எங்களுடைய தோலை தாண்டி உள்ளே சென்றுவிடும். அவ்வாறு செல்லும்போது அவை இரத்தத்தில் கலந்து மனிதரிலே அந்த நோயினை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளன. உண்மையிலே இந்த லெப்டோஸ்பைரோசிஸுக்கு கால்நடைகளிலே கான தடுப்பூசிகள் இலங்கையில் இல்லை. மனிதருக்குமான லெப்டோஸ்பைரோசிஸுக்கான தடுப்பூசிகள் இல்லை. இருந்தாலும் நாய்களுக்கு மட்டும் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த நோய்க்கான தடுப்பூசி உண்டு.